அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் பி. கண்ணன், இந்து பாதுகாப்பு படையோட மாநில தலைவர். இன்றைய தினத்திலே தென்னகத்தின் கைலாயம் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ அண்ணாமலையார் திருக்கோவில் ஈரோடு மாவட்டம் கணபதிபாளையத்தில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் 1008 சிவலிங்கங்கள் வைத்து மிக சிறப்பாக பூஜை நடைபெற்றது. மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு இந்து பாதுகாப்பு படையின் அனைத்து நிர்வாகிகளையும் கோவில் நிர்வாகத்தின் சார்பாக சிறப்பு அழைப்பாளராக அழைத்ததற்கு நன்றி. இந்த சிவலிங்கமானது ஹரித்வாரில் யமுனா
நர்மதா
நர்மதா நதியிலிருந்து எடுக்கப்பட்ட அற்புத கல்.
அற்புதக்கல், சாலிக்கிராம்
ஸோ சாலிகிராம் என்ற வகையை சார்ந்த கல்.
என்று அழைக்க
இது தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு இது இப்போ இனிமேல் இல்லை, இது வரைக்கும் இல்லை.
எங்கேயுமே இல்லை, இது வரைக்கும் இல்லை.
இது மிகவும் சிரமப்பட்டு மிக சிறப்பாக செயல்படுத்தியிருக்காங்க.
நந்தி தேவர் ஒரு கல்லில் செய்யப்பட்டது, ஒரே கல், ஒற்றை கல்,
நந்தி பகவான் ஒரே கல்லால் செய்யப்பட்ட நந்தி,
பிரம்மாண்ட நந்தி.
பிரம்மாண்டமான நந்தி.
நிறைய சிறப்புகள் உள்ள இடம். அனைவரும்
நிறைய சிறப்புகள் வாய்ந்த இடம். பொதுமக்கள் அனைவரும் வந்து இந்த சிறப்பு
ஆலயத்தை வழிபட்டு வழிபட்டு செல்ல.
ஆலயத்தை தரிசித்து அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்து பாதுகாப்பு சார்பாக நன்றி, வணக்கம்.